Karaikal அருகே வீட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் மருத்துவ செலவிற்காக மூதாட்டி ஒருவர் சிறுக சிறுக சேமித்து வைத்திருந்த 80,000 ரூபாய் பணம் எரிந்து சாம்பலானது. Karaikal மாவட்டம் விழுதியூர் தெற்கு தெருவைச் சேர்ந்தவர் 75 வயதான தனலட்சுமி. 5 ஆண்டுகளுக்கு முன்பு கணவரை இழந்து தனிமையில் வசித்து வரும் இவர் மருத்துவ சிகிச்சைக்காக 80,000 ரூபாய் சேர்த்து வைத்திருந்தார். இந்நிலையில் அருகில் உள்ள வீட்டில் சிலிண்டர் வெடித்து சிதறியதில் மூதாட்டி தனலட்சுமியின் வீடும் எரிந்து சேதமடைந்தது. இதில் வீட்டில் இருந்த பொருட்கள் மற்றும் 80,000 ரூபாய் பணம் எரிந்து கருகியது. மருத்துவ செலவிற்காக சிறுக சிறுக சேமித்து வைத்திருந்த பணம் எரிந்ததைக் கண்டு மூதாட்டி கண்ணீர் விட்டு அழுத காட்சி காண்போரை கலங்க வைத்தது.
உடம்ப பார்த்து ஆபரேஷன் பண்ணேன். நான் கொஞ்சம் கொஞ்சமாக பேங்கிலேருந்து எடுத்துகிட்டு வந்து நான் பாடுபடாதானா நான் எடுத்துகிட்டு வந்து வச்சு குறி சேர்க்கிறாப்புல சேர்த்து வச்சு எடுக்கவல எங்களுக்கு முடியல ஐயா சாமி.